எப்படி ஆபத்து இந்த காலகட்டத்தில் வரும்னே தெரியாது பிரியமானவர்களே. ஆனா ஆபத்து காலத்திலே நமக்கு அனுகூலமான துணையுமானவர் என்று. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஒரு விசேஷித்த தேவனை துதிக்கின்ற ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு அடைக்கலம் என்கின்ற ஒரு சத்தியத்தை, ஒரு விசுவாசத்தை நமக்கு உண்டு பண்ணுகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. பாருங்க, பதினோரு வசனத்துல ரெண்டு வசனம் அதே போல இருக்கும். ஏழாவது வசனமும் பதினோராவது வசனமும். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர், நம்முடைய தேவனுக்கு பல பேர் இருக்கு. யெகோவா ஷம்மா, யெகோவா ரஃபா, யெகோவா நிசி, யெகோவா ஷாலோம் என்று பல நாமங்கள் இருந்தாலும் இந்த இடத்திலே சேனைகளின் கர்த்தர், the Lord of hosts, அப்பனா ஒரு போருக்கு தயாராகக்கூடிய ஒரு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க கலங்க வேண்டாம், பயம் வேண்டாம் உங்களுக்கு. நமக்கு ஏன் அந்த பயம் வேண்டும்? இப்ப பாருங்க, அடுத்தது யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். யாக்கோபு பயந்து பயந்து ஓடுகிறார், ஏசாவுக்கு பயந்து ஓடுகிறார். ஆனா அவருக்கு அடைக்கலமாய் இருந்தார் என்று பார்க்கின்றோம். முதலாவது வசனத்திலே தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமுமான துணையுமானவர். மூன்று காரியங்களை அழகாக சொல்லுகிறார். முதல்ல அடைக்கலம். அதாவது நாம சில காரியங்களை நம்பியிருந்தோம், சில பேரை மலையா நம்பியிருந்தோம், சில சூழ்நிலைகளை மலையாக நம்பியிருந்தோம். அதெல்லாம் கைவிட்டு போன பிறகு நாம விழுந்து விட்டோமோ, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமோ, நாம இனிமேல் என்ன பண்றது தெரியலையே என்று சொல்லி நாம சோதனை காலத்தோட இல்ல துக்கத்தோட பயத்தோட உட்கார்ந்து கொண்டு இருப்போமே. ஆனால் அவங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார். மோசேக்கு கடவுள் சொல்லுகிற ஒரு காரியம், அடைக்கல பட்டணத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஏன்னா துரத்தி விடப்படுகிறவர்களுக்கு தஞ்சம் புகக்கூடிய ஒரு இடம். பாருங்க, அவர் நம்முடைய தஞ்சமாக அடைக்கலமாக இருக்கிறார். ரெண்டாவது பலனாக இருக்கிறார். நீங்க பயப்படுறீங்களா? கவலைப்பட வேணாம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவருடைய பலன் நம்மிலே தங்கும். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று பார்க்கின்றோம். எப்படி ஆபத்து இந்த காலகட்டத்துல வரும்னே தெரியாது பிரியமானவர்களே. ஆனா ஆபத்து காலத்திலே நமக்கு அனுகூலமான துணையுமானவர் என்று அந்த ஏ வசனத்திலே நான்காவது வசனத்திலே ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
அந்த நதி ஜீவ நதியாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக அந்த நதி போகும்போது பிரியமானவர்களே, அவர் வாசம் பண்ணும்போது நம்மை சந்தோஷிப்பிக்கின்ற அது ஜீவ நதியாக இருக்கும். தேவன் ஐந்தாவது வசனத்திலே தேவன் அதில் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, கலங்க வேண்டாம். கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமானவர். திரும்ப திரும்ப சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கொடூரமான நாட்களிலே, பயம் நிறைந்த நாட்களிலே நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர், பலனாக இருக்கிறீர், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறீர். உம்மையே நம்பி நாங்கள் ஜீவிக்கிறோம். நீர் உம்முடைய நதியை எங்கள் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே ஊற்றும்படியாக, சந்தோஷத்தை திரும்ப தரும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.